அடுத்தது வேற என்ன கேட்டீங்க? தென்பெண்ணை ஆற்றையும் பாலாற்றையும் இணைக்கணும். தென்பெண்ணை பாலாத்துல எப்படி இணைப்பீங்கன்னா செய்யாற்று மூலமா இணைக்கணும். துறிஞ்சலாரும் தென்பெண்ணையும் இணைக்கணும். தென்பெண்ணை ஆற்றுல இப்ப கூட சமீபத்தில் வெள்ளம் போச்சு பாத்தீங்கல்ல, எவ்வளவு பேர் இறந்தாங்க. சாத்தனூர் அணைய திறக்க முடியல. அதுக்கு யாருக்கு அனுமதி வேணுமா? முதலமைச்சர் அனுமதி வேணுமா? முதலமைச்சருக்கும் சாத்தனூர் அணைக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? முதலமைச்சருக்கு எவ்வளோ வேலை இருக்க போது அவர் பார்த்து சாத்தனூர் அணை எப்ப நிரம்பும் எப்ப நிரம்பும் முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்க போறாரா? இந்த வேலையெல்லாம் யாருடைய வேலை? வாட்டர் போர்டுடைய பிடபிள்யூடி இல்ல வாட்டர் போர்டுடைய அவங்க ஆபீசருடைய வேலை, அதிகாரியுடைய வேலை, என்ஜினியருடைய வேலை. அவங்க என்ஜினியர்கிட்ட விட்டுட்டு அவங்க எப்ப திறக்கணும் எப்ப மூடணும் அவங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு முதலமைச்சருடைய அனுமதி, துறை அமைச்சருடைய அனுமதி பெற்றால் தான் திறக்கணும். இதெல்லாம் வெள்ளக்காரங்காலத்தில் செஞ்சது. அதனால்தான் ராத்திரியில எவ்வளோ உயிர் சேதம், பயிர் சேதம், வீடுகள், உடைமைகள் எல்லாம் கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தென்பெண்ணையில வெள்ளம் போது அது பாலாத்துல இணைக்கணும். பாலாத்துக்கும் தென்பெண்ணைக்கும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு. அதை இணைக்க முடியாதே உங்களால. இங்க இருக்கிறாரே ஒரு மன்னர் ஒருத்தர் இருக்கிறார், ஏவாவேலுன்னு ஒரு மன்னர், குறுநில மன்னர். அவரால் பண்ண முடியாதா அது? பிடபிள்யூடியும் அவர் தான் வச்சிருக்கிறாராம், ஹைவேஸும் அவர் தான் வச்சிருக்கிறாராம், இங்க இருக்கிற வட மாவட்டத்தில் பொறுப்பெல்லாம் அவர் தான் வச்சிருக்கிறாராம். ஏன் திமுக வேற யாருக்கும் திறமை இல்லையா? இவருக்கு மட்டும் தான் திறமை இருக்குதா? என்ன திறமை இருக்குது இவருக்கு? இதுதான் கொடுக்குறாரு, கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். வேற என்ன திறமை இருக்குது இவருக்கு? இவருக்கு உண்மையிலேயே திறமை இருந்திருந்தாருன்னா இந்த மாவட்டம் எவ்வளோ பண்ணிருக்கலாம் ஒரு அமைச்சரா.